இந்திய அணியோட ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியாவும் செர்பிய நடிகை நட்டாஷாவும் குடும்ப வாழ்க்கையிலிருந்து பிரிய உள்ளதா அறிவிச்சிருக்காங்க. இவங்க டைவர்ஸ் பத்தி கடந்த சில மாதங்களாவே சோசியல் மீடியால பேசப்பட்டு வந்த நிலையில இப்ப ஹர்திக் பாண்டியா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காரு. ஹர்திக் பாண்டியா நட்டாஷா இருவரும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. நட்டாஷா யாருன்னா அவர் இந்தி பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலமா பிரபலமானவர். தமிழ்ல அரிமா நம்பி படத்துல ஒரு பாடலுக்கு நடனமாயிருக்கார். அதே போல் பல்வேறு விளம்பரங்களையும் நடிச்சிருக்காங்க. ஒரு பார்ட்டியில தான் ஹர்திக்கும் நட்டாஷாவும் சந்திச்சிருக்காங்க. அவங்க நட்பு நாளடைவுல காதலாவும் மாறி இருக்கு. அதன் பிறகு ரெண்டு பேரும் லிவிங் டுகெதர்ல வாழ்ந்திருக்காங்க. அந்த டைம் நட்டாஷா கர்ப்பமாயிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மே முப்பத்தொன்னாம் தேதி தான் இவங்க ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணமான அதே ஆண்டுல ஜூலை முப்பதாம் தேதி இவங்களுக்கு ஒரு அழகிய ஆண் குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தைக்கு அகஸ்தியான்னு பேர் வச்சாங்க. திருமணத்திற்கு பிறகு ஹர்திக் பாண்டியா விளையாடும் எல்லா போட்டிகளுக்கும் நட்டாஷா நேர்ல வந்து தன்னுடைய ஆதரவை தெரிவிச்சுட்டு வந்தாங்க. இருவரும் நட்சத்திர தம்பதிகளா வாழ்ந்த நிலையில கடைசியா நடந்த ஐபிஎல் தொடர்பு நட்டாஷா மைதானத்துக்கே வரவே இல்லை. அதே போல இன்ஸ்டாகிராம்ல தன்னுடைய திருமண போட்டோஸையும் நட்டாஷா நீக்கியிருப்பாங்க. இதை அடுத்துதான் ஹர்திக்கும் நட்டாஷாவும் பிரிய போறாங்கன்னு தகவல் வெளியாச்சு. இது தொடர்பா எந்த விளக்கமும் அளிக்காம இருந்த நிலையில இன்னைக்கு காலைல நட்டாஷா தன்னுடைய மகன் அகஸ்தியாவுடன் சேர்ந்து செர்பியாவுக்கு புறப்பட்டாங்க. இப்ப ஹர்திக் பாண்டியா தன்னுடைய பிரிவை இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காரு. அந்த பதிவுல என்ன சொல்லியிருக்காருன்னா, நான்கு ஆண்டுகள் குடும்ப வாழ்க்கைக்கு பின் நானும் நட்டாஷாவும் பரஸ்பரமாக பிரிந்து செல்ல முடிவு செய்துள்ளோம். இருவருமே இணைந்திருப்பதற்கான அனைத்து முயற்சிகளை செய்தோம். ஆனால் தற்போது இருவருக்குமே பிரிவதே சிறந்த முடிவு என்று புரிகிறது. எங்கள் இருவருக்கும் இது கடினமான முடிவுதான். இந்த நான்கு ஆண்டுகளில் எங்கள் இடையில் இருந்த மகிழ்ச்சி, மரியாதை உள்ளிட்டவற்றை கருத்தில் கொண்டு இந்த முடிவை எடுத்துள்ளோம். நாங்கள் இருவரும் மகன் அகஸ்தியாவால் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளோம். எங்கள் வாழ்க்கையின் முக்கிய அங்கமாக அகஸ்தியா இருப்பார். அவரின் மகிழ்ச்சிக்காக அனைத்தையும் நாங்கள் வழங்க உறுதியாக இருக்கிறோம். இந்த கடினமான நேரத்தில் எங்களின் தனியுரிமையை மதித்து ஆதரவை அளிக்க வேண்டும் சொல்லிட்டு அந்த பதிவில் ஹர்திக் பாண்டியா பதிவிட்டிருக்காரு. ஹர்திக் பாண்டியா நட்டாஷோட இந்த டைவர்ஸ் செய்தி இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு.